நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
108 கலச பூஜை நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் காரனூர் பேருந்து நிலையம் அருகில் சடையம்பட்டி எல்லையில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் சக்தி வனதுர்க்கை அம்மன் ஆலயத்தில் விஜயகுமார் அமலா குடும்பத்தின் சார்பாக 108 கலச பூஜை நடைபெற்றது. விநாயகர், முருகன், அம்பாள், தட்சிணாமூர்த்தி, கருப்பசாமி, வேப்பம்பாள், நவக்கிரகம் போன்ற தெய்வங்களுக்கு அலங்காரம் செய்து நவதானியம், மஞ்சள், குங்குமம், பழங்கள், மந்திரங்கள், பாடல்கள் மூலமும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள், சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். 300க்கும் மேற்பட்டோருக்கு வடை பாயாசத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீபன்.